வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கும் மேடம். ம்.
ஸோ இப்போ வந்துட்டு ரீசெண்ட் டைம்ஸில் இஎம்ஐ படம் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. ஸோ ஆஸ் அ சினிமாட்டோகிராஃபராக எந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடம். எனக்கு ஆக்சுவலாக தமிழில் ஃபஸ்ட்டு படம். இதுக்கு முன்னாடி கன்னடத்தில் ஒரு படம் ஒர்க் பண்ணேன், கோலி எஸ்ரோன்னு சொல்லிட்டு. இது தமிழில் ஃபஸ்ட்டு படம். டைரக்டரு சதா சார் வந்து இதுக்கு முன்னாடி அவர் ஒரு படம் பண்ணார், ஒரு நைன் இயர்ஸ் முன்னாடி.
ம்.
அந்த படத்தில் நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அது அந்த ட்ராவல் அப்படியே ஒரு நைன் இயர்ஸாக அவரை ஃபாலோ பண்ணிட்டே இருந்தேன். அவர் தமிழ் ரெண்டாவது படம் பண்ணும்போது என்னை கூப்பிட்டாரு.
ஸோ அப்படி தான் நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் உள்ள
சூப்பர்.
ஆ அப்படி ப்ராஜெக்ட்.
வந்தீங்க சினிமாட்டோகிராஃபரா. ஸோ கதை சொல்லும்போது எந்த அளவுக்கு நீங்கள் உங்களோட இன்புட்ஸ்லாம் கொடுத்தீங்களா சார்? எப்படி நீங்களும் டேரக்டரும் சேர்ந்து இந்த ஸ்கிரிப்டில் ஒர்க் பண்ணீங்களா இல்லை எப்படி?
அவர் ஆல்ரெடி பவுண்டட் ஸ்கிரிப்டாகவே வச்சுருந்தார்.
ம்.
ஜஸ்ட்டு ஆஃபீஸ் கூப்பிட்டாங்க, போய் பார்த்தேன். கொடுத்து படிக்க சொன்னாங்க, படித்தேன். ஆக்சுவலி நடிக்கிறதுக்கு மட்டும் தான். ஆனால் அவரே நடிக்கிறேன் அப்படின்னும் போது தான் நான் சொன்னேன், வேறு யாராவது பண்ணலாம் அப்படின்னும் போது இல்லை
உங்கள் சஜஷனை நீங்கள் சொன்னீங்க.
ஆ நான் சொன்னேன்.
என்ன சொன்னார் சார் அது?
இல்லை அவருக்குமே அது அவர் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நடிக்கணும்னு நடிக்கல. ரெண்டு மூணு பேர் ட்ரை பண்ணோம், கொஞ்சம் பட்ஜெட்டு, அதுவும் இல்லாமல் புது டைரக்டர்னும் போது அவங்க கொஞ்சம் பார்த்தாங்க ஆர்டிஸ்டெல்லாம்.
ம்.
இன்னொன்று பட்ஜெட்டு அப்படின்னு வரும்போதும் அப்புறம் எல்லாம் ஓவராலாக கூட்டி கழித்து பார்த்து நானே நடிக்கிறேன் அப்படின்ட்டு.
ம்.
அண்ட் சார், பொதுவாக ஒரு படம் எடுக்கும்போது டைரக்டர், சினிமாட்டோகிராஃபர்ஸ் அவங்களுக்கு தான் வந்து என்ன எடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு ஃபுல் ஸ்டோரியும் தெரியும். பட் இப்போ உங்களோட டைரக்டரே வந்து ஆக்டராக போனதால ஆஸ் அ சினிமாட்டோகிராஃபராக உங்களுக்கு அது பாசிட்டிவாக இருந்துச்சா இல்லை நெகட்டிவாக இருந்துச்சா? ஸோ உங்கள் ஃப்ரேம் தான் நீங்கள் வைக்கிறது தான் அப்படின்ட்டு இருந்ததா?
அல்ல ஆக்சுவலி அப்போ அப்படி அதுலலாம் அவர் எதுவும் தலையிடலை. ஃப்ரேம்லலாம் சொன்னார். ஷூ போகிறதுக்கு முன்னாடி சீனை டிஸ்கஸ் பண்ணிவிடுவோம்ல, ஒரு ஸ்டேஜிங்லாம் பண்ணிட்டு தான் போவோம். இங்கே வரணும், இங்கே நின்று டைலாக் பேசணும், இங்கே நடிக்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லிவிடுவோம். அவருமே ரிஹர்சல்லாம் பார்த்துட்டு தான் போவாங்க. அது ஒன்றும் பெருசாக டிஃபிகல்ட்டாக இல்லை எனக்கு.
ம்.
என்ன அவங்க கூடயே இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அவரே நடிக்கிறாரு அப்படின்னும் போது கொஞ்சம் நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொஞ்சம் ஜாஸ்தி
ம்.
ம்.
பார்க்கலாம்.
அண்ட் சார், இந்த ஸ்கிரிப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு மிடில் கிளாஸ் சம்மந்தப்பட்டு அவங்க எப்படி கடன் வாங்குறதால ஓகே அந்த ஆப்பில் கொடுக்குறாங்க இந்த ஆப்பில் கொடுக்குறாங்கன்னு சொல்லி கடன் வாங்கி எப்படி அவங்க மைண்டு வந்து பர்ஸ்ட் ஆகுது அப்படின்றது தான் ஃபுல்லாக. ஸோ நீங்கள் வந்து இந்த ஸ்கிரிப்டை ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது எந்த மாதிரி வந்து உங்களுக்கு தோணுச்சு? லைக் ஒரு ஃப்ரேமுன்னா இப்படி இருக்கணும் அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்ச ஐடியாஸ்?
அப்படி இல்லை, அந்த மாதிரி எதுவும் பெருசாலாம் எனக்கு எதுவும் தோணலை. அவங்க என்ன கண்டென்ட் கொடுத்துருந்தாங்களோ அந்த கண்டென்ட்டை விஷுவல் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஒரு கதையாக தான் இருந்தது. நம்ம பயங்கரமாக எஃபர்ட் போடணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் அதில் ஒன்றும் ஒரு லீனியரான ஒரு கதை இப்படியே போயிட்டு இருந்தது. ஆனால் அதுக்கான லொக்கேஷன்ஸு கரெக்டாக இருக்குது அப்படின்னா தோணுச்சு.
லொக்கேஷன்ஸ் எப்படி சார் நீங்கள் போய் நீங்கள் போய் பார்த்தீங்களா? அதுலேயும் உங்களோட சஜஷன்ஸ் நீங்கள் கொடுத்தீங்களா இல்லை?
இல்லை, கதையிலே இருந்தது.
டேரக்ட்
இல்லை, ஹீரோ வீடு பெரிய லொக்கேஷன் இல்லை எங்களுக்கு. ஹீரோ வீடு, ஹீரோயின் வீடு, அப்புறம் ஒரு ஃபேக்ட்ரியில் அவங்க வேலை செய்கிறாங்க, அப்புறம் ஒரு லொக்கேஷன்னு பார்த்தா அதுக்கப்புறம் ஒரு கார் ஷோரூம் ஒன்று, பைக் ஷோரூம் ஒன்று, அவ்வளோதான்.
ம்.
அப்புறம் சாங்கு, இந்த ஒயின் ஷாப்பு, அப்படி இப்படி தான் லொக்கேஷன்லாம் பார்த்தோம், முன்னாடியே போய் பார்த்து.
ஓகே.
கதை அவ்வளோதான் கேட்டுச்சு. கதை என்ன கேட்குதோ அதுக்கான லொக்கேஷன்ஸ்லாம் பார்த்து கதைக்கான
சிம்பிளாக கதைக்கான அந்தந்த லொக்கேஷன்ஸ் கிடச்சிருச்சு.
சாங் மட்டும் நான் அந்த டூயட் சாங் மட்டும் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணோம், வேறு எங்கன்னா கிடைக்குமா பட்ஜெட்டு.
ம்.
சரி, அதுவும் எங்கே கிடைச்ச இடத்துலேயே வச்சு அப்படியே
அண்ட் சார் பர்டிகுலராக இந்த இஎம்ஐ படத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஃபேவரட்டான சீன், ஃபேவரட்டான ஷாட் அந்த மாதிரி விஷயத்த ஷேர் பண்ணுங்க சார்.
அவங்க அந்த ஏமாறும் போது தான் கொஞ்சம் எனக்கு சிரிப்பாக இருக்கும். அவங்க அந்த புல்லட் ஷோரூம்குள்ளே வராங்கல்ல
<laughs>
ஆ.
ஆ.
வந்து, ஏன்னா எனக்கு எனக்கு கதை தெரிஞ்சனால எனக்கு அதெல்லாம் ஷூட் பண்ணும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த புல்லட் ஷோரூம் சீக்வன்ஸு,
ம்.
ஆ.
சாங்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஷூட் பண்ணும்போது மாஸ்டர் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு சாங்கை அந்த இஎம்ஐ சாங் வந்து தீனா மாஸ்டர் பண்ணார். இன்னும் ரெண்டு சாங்கு சுரேஷ் மாஸ்டர் பண்ணார். சாங்கு, ஃபைட்டு ஓவரால் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. பட் அந்த கையெழுத்து போடுற சீன்லாம் வரும்போது எனக்கு கொஞ்சம் காமெடியாக இருக்கும், இப்போ மாட்ட போகிறாங்க அப்படின்னு.
Cinematographer ன்றதை மறந்து நீங்கள் உட்காந்து சிரித்து ரசித்த ஒரு சீன்னா
ஆமாம்,
சீன்.
அதை சொல்லலாம்.
புல்லட் ஷோரூம் சீன்லாம் நல்லாயிருக்கும். அதேமாதிரி அந்த இது அப்போ கூட இன்டர்வல் பிளாக் ஒன்று வரும்.
ம்.
இன்டர்வல் பிளாக்கில் வந்து நீங்கள் தான் கையெழுத்து போட்டிங்களா ஜாமீனுக்கு? ஆமாப்பா அப்படின்னும் போது, ஏற்கனவே நான் என் ஃப்ரெண்டுக்கு போட்டு தான் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு பிச்சைக்காரவங்க ஒரு மூணு பேர் பேசிகிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ.
அதில் ஒருத்தர் டேரக்டர், ஒருத்தர் அசிஸ்டன்ட் டேரக்டர், அவரும் அதில் நடிச்சிருந்தார்.
Okay okay.
அதனால் அந்த சீன்லாம் எடுக்கும்போதே எங்களுக்கு சிரிப்பு வந்துச்சு, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு.
ம்.
அண்ட் சார் பர்டிகுலராக வந்து இந்த ஷாட் எடுக்கும்போது ரொம்ப டிஃபிகல்ட்டியாக இருந்துச்சு, அந்த மாதிரி ஏதாவது டிஃபிகல்ட்டிஸ் இந்த படத்தில் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்களா?
அப்படி ஒன்றும் இல்லை, ஒரு சண்டை வேணால் வந்துச்சு எனக்கும் டேரக்டருக்கும் ஒரு ஷாட் எடுக்கும்போது.
ஓ சார், நீங்கள் பேசும்போதே சிரிச்சுட்டே பேசிட்டு இருக்கீங்க சார்.
லைட்டு போயிடுச்சு ஒரு
உங்களுக்கு கூட எப்படி சார் சண்டை போடுறாங்க?
இல்லை அதாச்சு இல்லை ஒர்க்குன்னு வரும்போது கொஞ்சம் இதாக.
ம். என்ன சார் சண்டை வந்தது ஆக்சுவலி உங்களுக்கும் டேரக்டருக்கும்?
அவங்க அப்பா அந்த ஒரு ஃப்ரெண்டோட அப்பாவுக்கு ஒரு லெட்டர் ஒன்று வந்திருக்கும், வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருப்பாங்க.
ம்.
ஆமா.
அப்போது வெளியில் போடா அப்படின்னு அவங்க அப்பா திட்டிடுவார். அப்போ வந்து எனக்கு ஒரு எக்ஸ்டீரியர் வேணும், அந்த லெட்டரை படித்து பார்த்துட்டு இருப்பான் அவன் ஒரு பையன் ஒருத்தன் படித்து காட்டுவான். அப்போது எக்ஸ்டீரியர் ஷாட் ஒன்று வேணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டார். எனக்குலாம் லைட் போயிடுச்சு கிட்டத்தட்ட. அது எடுக்கும்போது சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சு, சன் போய் நானும் இருக்கிற லைட் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு மிட் ரேஞ்சு க்ளோஸ் அப்படி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு இல்லை ஒரு ஒய்டு வேணும் அப்படின்ட்டாரு.
ம்.
நான் சொன்னேன், சார் இது லைட் போயிடுச்சு, ஒயிட் எடுக்க முடியாது, வேஸ்ட்டு, யூஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி. இல்லை இல்லை எனக்கு கண்டிப்பாக ஒய்டு வேணும் அப்படின்னு ரொம்ப அடம் பிடிச்சாரு. அப்புறம் நானும் இல்லை என்னால் எடுக்க முடியாது, இல்லை எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு.
ஆ
அது ஒன்று. அப்புறம் எடுத்து கொடுத்துட்டேன் நான் நான் காம்ப்ரமைஸ் ஆகி எடுத்து கொடுத்துட்டேன்.
ஆ.
பட் ஆனால் அது வரல, நல்ல காலம் அது ஷார்ட்டு அவர் யூஸ் பண்ணல.
<laughs> Super sir.
அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின்ஸ் வந்து இந்த படத்தில் நிறையா இருந்தது. பட் பொதுவாக நான் இதை கேட்குறேன் சார், இந்த மாதிரி படங்களில் வந்து பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின் இருக்கிறதுனால ஒரு சினிமாட்டோகிராஃபி, ஒரு லைக் சினிமாட்டோகிராஃபராக நீங்கள் எந்த அளவுக்கு நிறைய காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது? ஏன்னா உங்களோட கிரியேட்டிவிட்டி, உங்களோட ஐடியாஸ் நிறையா இருக்கும். பட் இது பட்ஜெட்னால இதை தான் நான் கம்மி பண்ணிக்கிட்டேன், சுருக்கிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கலாம். அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஒர்க்கு டேஸு டேஸாகவே நம்ம ஆக்சுவலி நாங்கள் இது ஒரு டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி டேஸில் முடிச்சிட்டாங்க படம், சாங்கு ஃபைட் எல்லாமே சேர்த்து. அதுதான் கொஞ்சம் இன்னும் ஒரு டேஸ் ஒரு கிடச்சிதுன்னா சாங் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்துருக்கலாம்,
ம்.
Okay.
இன்னும் நிறையா ட்ராக் அண்ட் ட்ராலிலாம் யூஸ் பண்ணிருக்கலாம் எல்லா ஷாட்டுக்கும் பிளான் பண்ணி.
ஸோ பட்ஜெட் இருக்கிறதால டைம் போட்டு ஒரு எஃபோர்ட் போட்டு எடுக்க முடியல, வேகம் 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 வேகம்னு ஓடுது.
ஆமாம், அந்த அந்த சண்டை வந்திருக்காது எனக்கும் அவருக்கும்.
யா.
நான் சரி ஓகே அந்த ஷாட் நாளைக்கு எடுத்துக்கலாம் அந்த ஒரு ஷாட்டு அப்படின்ற மாதிரி.
ஆ
ஸோ நாட்கள் குறையும் போதே ஆட்டோமேட்டிக்காகவே நிறைய விஷயங்கள் அங்கே காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது உங்களோட.
ஆமாம், இப்போ ஷார்ட்டாக சில சில க்ளோஸ் மட்டும் எடுத்திருப்போம், அது ஒயிட் அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படி பிளான் பண்ணியிருப்போம், அது முடியாத போயிட்டுருக்கோம். சரி இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பட்ஜெட் இருந்து இன்னொரு நாள் நாளைக்கு வந்து எடுக்கலாம்னா நாளைக்கு எடுத்துருக்கலாம்.
ம்.
அண்ட் சார், இந்த மாதிரி டேட்ஸ் பத்தி இல்லாம பொதுவா ஒரு பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின் இருக்கிறதால டெக்னிக்கலா என்னென்ன விஷயத்துல பாதிக்கப்படுறீங்க சார்?
இல்லை அப்படி டெக்னிக்கலாக நாங்கள் அப்படிலாம் பார்க்க முடியாதுல்ல. பட்ஜெட்டு பெரிய ஹீரோ சின்ன ஹீரோ பட்ஜெட்டு அப்படிலாம் கிடையாது. கதை என்ன கேட்குது அது இங்கே சதா சார் நடித்தாலும் அதே ஃப்ரேம் தான் இருக்கும், இல்லை வேறு யார் பெரிய ஸ்டார் நடித்தாலும் அதே ஃப்ரேம் தான் நான் வைக்க போகிறேன்.
ஸோ இந்த கதைக்கு தே
நான் இவருக்கு இந்த ஃப்ரேமு அவங்களுக்கு அந்த ஃப்ரேம்லாம் கிடையாது. கதை
இல்லை ஃப்ரேம் ஓகே சார். இப்போ எக்ஸாம்பிளுக்கு லைட்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ பட்ஜெட் நிறையா இருந்ததுன்னா இந்த இடத்துல ஒரு ஐம்பது லைட் நூறு லைட் நம்ம யூஸ் பண்ணலாம். பட் இப்போ பட்ஜெட் கம்மியாக இருக்கிறனால அந்த இடத்துல வந்து லைட்ஸ் கம்மியாக அந்த மாதிரி கேட்குறோம் சார்.
ம் அது மாதிரி எனக்கு இந்த படத்தில் அந்த ப்ராப்ளம் இல்லை.
ஓகே. ம்.
ஏன்னா இந்த படத்துக்கு என்ன தேவையோ நான் லிஸ்ட்டு கொடுத்தோம், அது எனக்கு ப்ரொடியூசர் கொடுத்தாங்க. மற்றபடி நீங்கள் சொல்கிறது இருக்கும் பொதுவாக அது வாய்ப்பு இருக்குது.
பொதுவாக ஜென்ரலாக. ம்
நீங்கள் சொல்கிற மாதிரி நான் இப்போ நாலு லைட்ஸ் இருந்தால் நல்லாயிருக்குன்ற இடத்துல ரெண்டு லைட் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது ஒர்க் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம் ம்.
அதுக்குள்ளே தான் நம்ம அந்த க்ரியேட்டிவிட்டியை கொஞ்சம் அதுக்குள்ளே சுருக்கணும். நம்ம நினைக்கிற மாதிரிலாம் எல்லாமே பண்ண முடியாது. நாலு ரெண்டு லைட் தான் இருக்குது நம்மக்கிட்ட, ரெண்டு லைட் வச்சு என்ன பண்ண முடியும்? மூணு லைட் தான் இருக்குது நம்மக்கிட்ட, மூணு லைட்டு வச்சு தான் நம்ம ஒர்க் பண்ணணும். ஒய்டாக இருந்தாலும் சரி மிட்டாக இருந்தாலும் சரி அது.
ஓகே
பட் ஆனால் இந்த படம் எனக்கு அந்த இதெல்லாம் கிடையாது. நான் என்ன கேட்டேனோ எனக்கு அது கொடுத்தாங்க.
அந்த பிரச்சனை இல்லை. ஓகே.
Okay sir.
ஒரு சினிமாட்டோகிராஃபராக நீங்கள் வந்து ஷூட் பண்ணும்போது இப்போ ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் ரீடேக்லாம் எடுப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இவங்க நடிக்கிறதுக்கு நம்மளே போய் நடிச்சிருக்கலாம் அப்படின்லாம் தோணியிருக்கா சார்?
தெரிஞ்ச வேலையை பண்ணால் போதுங்க, நடிக்கிறதெல்லாம்
அப்படி நிறைய ரீடேக்லாம் எடுத்தாங்கன்னா லைக் என்ன சொல்றது, ப்ரெஷர், அந்த ப்ரெஷர்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? கொஞ்சம் கோவம் வருமா உங்களுக்கு?
வரும் வராதெல்லாம் சொல்ல முடியாது.
இல்ல சார், டென்ஷன் ஆகி அசிஸ்டண்ட்டை திட்டுவீங்களா இல்ல நீங்களே இப்படி பண்ணிடுவீங்களா?
அப்படி கிடையாது. நான் அந்த மாதிரி திட்டுற அளவுக்குலாம் நான் நாங்கள் இன்னும் பெருசாக வரல. இல்லை, நான் இப்போ தான் ரெண்டாவது படம் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்து ஒரு மூணாவது ஒரு ப்ராஜெக்ட் முடிச்சிட்டேன்.
ம்.
ரொம்ப கொஞ்சம் அமைதியாக அடக்கி தான் வாசிக்கணும்.
ஓகே.
சார்.
ஓகே. அண்ட் இந்த முதல் படம் வந்து கன்னடத்துல பண்ணேன்னு சொன்னீங்கல்ல சார்.
ஆமாம் மேடம், கன்னடத்தில்.
ஸோ கன்னடம் இண்டஸ்ட்ரிக்கும் இங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ற அந்த டிஃபரன்சஸ் எப்படி சார் பார்க்குறீங்க?
அப்போல்லாம் எதுவுமே இல்லை.
ம்.
நமக்கு தேவை கண் ஒரு கதை, ப்ரொடியூசர், ஆக்டர்ஸ் எல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிதுன்னா நம்ம என்ன லாங்குவேஜ் லாங்குவேஜ் கிரியேட்டருக்கு லாங்குவேஜ் முக்கியம் கிடையாது, Opportunities தான்.
நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. Okay sir. Okay sir. இங்க வந்துட்டு நீங்க நெறைய வருஷம், அதாவது டூ தௌசண்ட் டூல இருந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில நெறைய பேருக்கு அசிஸ்டன்ட்டா வொர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ இங்க இது பண்ணிட்டு எப்படி சார் உங்களுக்கு முதல் பட வாய்ப்பு அங்க இன்னொரு ஸ்டேட்ல கிடைச்சது?
ஒரு சீரியல் அசிஸ்டன்ட் கேமராமேனாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு சிக்ஸ் மந்த் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணும்போது இங்கே எல்லா கேமராமேன்ட்டையும் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். பெரிய பெரிய கேமராமேன் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். இப்போ தங்கர் பச்சான் சார் அழகி படம் முடிச்சுட்டு அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தார். அப்போ அந்த டைமில் போய் அவர்கிட்ட சான்ஸ் கேட்டேன், வந்து ஒர்க் பண்ண சொன்னார். அவர்கிட்ட நான் ஒரு நாலு படம் ஒர்க் பண்ணேன். சொல்ல மறந்த கதை, தென்றல், பெரியார் பள்ளிக்கூடம்னு நாலு படம் ஒர்க் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே வேறு வேறு கேமராமேன்ட்ட ஒரு நாலஞ்சு படம் ஒர்க் பண்ணேன். டூ தௌசண்ட் டென் வரைக்கும் நான் சென்னையில் தான் இருந்தேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் இங்கே சிஜே ராஜ்குமார்னு ஒரு கேமராமேன், அவர்கிட்ட ஒரு ரெண்டு படம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அவர் கன்னடத்தில் ஒரு படம் சைன் பண்ணாங்க, பால் பென் ஒரு படம், டூ தௌசண்ட் லெவன் நினைக்கிறேன். ஸோ அப்போது அவர் கூட அங்கே போய் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணும்போது அங்கே ஒரு நவீன் ஒரு கேமராமேன் அங்கே பழக்கமானாங்க. ஸோ அவங்க நீங்கள் வாங்க என் கூட ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸோ அப்போ அவங்க அப்படியே டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து அப்படியே அவங்க கூட ஒரு டுவெண்ட்டி டூ வரைக்கும் அவர் கூட ஒரு ஒரு பத்து படம் ஒர்க் பண்ணேன் கன்னடத்தில். அப்புறம் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது அவர் அம்மாச்சி நின்ன நினப்புன்னு ஒரு கன்னட படம் ஒர்க் பண்ணாங்க.
ம்.
அந்த படத்தில் நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
ஓகே.
ஸோ அந்த டேரக்டர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு வாய்ப்பு கொடுத்தாங்க கன்னடத்தில். அவங்க ரெண்டாவது படம் வந்து கோலி எஸ்ரோன்னு ஒரு படம் பண்ணாங்க.
ஓகே.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயில் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணோம், டுவெண்ட்டி த்ரீ டிசம்பர் ஸ்டார்ட் பண்ணோம்னு நினைக்கிறேன். ஸோ நான் அந்த படத்தில் அவங்களுக்கு நவீன் சார் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது இந்த மேடம் பார்த்துட்டு நான் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு கூப்பிட்றேன் அந்த ஒரு இது பண்ணும்போது கூப்பிட்டாங்க.
ஓகே. நீங்க இப்போ நெறைய படங்கள் பண்றது ரொம்ப சந்தோஷம் சார். அண்ட் அடுத்தடுத்து நெறைய வாய்ப்புகள் வரணும். பட் இருந்தாலும் வந்து இவ்ளோ வருஷம் ஒர்க் பண்ணிட்டு ஒரு வெயிட்டிங் பீரியட்ன்றது உங்களுக்கு ஒரு தவம் மாதிரி பதினாலு வருஷம் அந்த மாதிரி இருந்திருக்கு.
கண்டிப்பாக.
ஸோ அந்த வெயிட்டிங் பீரியட்ல நீங்க எப்படி உங்கள அப்டேட் பண்ணிக்கிட்டீங்க? எப்படி வந்து அந்த பொறுமைய உங்களுக்குள்ள வளர்த்துக்கிட்டீங்க? அத பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, நான் அதான் வருஷத்துக்கு ஒரு படம் ரெண்டு படம். அப்போ நவீன் சார்கிட்ட போய் கன்னடத்தில் அங்கே ஜாயின் பண்ணோன்னு ஓரளவுக்கு கண்டினியூவாக படம் வந்தது. அவர் கொஞ்சம் பிஸியாக இருந்தார்.
ம்.
இப்போ அவர் பெரிய கேமராமேன் அங்கே.
ம்.
அவங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நான் அவர் கூட போய் ஜாயின் பண்ணனால அவர் ட்ராவல் ஃபுல்லாகவே நான் இருந்தேன். இங்கே தமிழில் ஹிட்லர்னு ஒரு படம் வந்துச்சுல்ல,
ஆமா.
ம்.
அந்த படத்தோட cinematographer அவர் தான்.
ஓகே.
அவர்கிட்ட தான் ஒரு ஒரு ஆறு ஏழு படம் ஒர்க் பண்ணேன்.
ஓகே.
இப்போது லெனின்னு ஒரு தெலுங்கு படம் அவர் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ நான் இங்கே இண்டிவிஜுவலாக வந்துட்டனால எப்போனா தேவை ஏதாவது தேவைன்னா கூப்பிடுவார், வா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, செகண்ட் யூனிட் கேமராமேன் வேணும் அப்படின்ற மாதிரி எதுனா அவங்களுக்கு தேவைன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுவார். அது போய் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு வருவேன்.
பட் இன்னுமே அந்த வாய்ப்புகள் கிடைக்க அந்த ஸ்ட்ரகிள் இருந்துட்டே இருக்கா சார்?
இருக்குது மேடம், இல்லாமலாம் இல்லை.
ம்.
பட் ஆனால் படம் படுத்து
உங்களுக்குள்ள நீங்க என்ன சார் சொல்லிப்பீங்க? அந்த மாதிரி ஒரு வெயிட்டிங் பீரியட் இருக்குல்ல, அதுக்காக கேட்கிறேன். அந்த ஒரு பொறுமை வேணும், விடாமுயற்சி வேணும். அதுக்கு உங்களுக்கு நீங்களே ஒரு ஆஸ்வாசப்படுத்திக்கணும். அந்த விஷயத்த பத்தி கேட்கிறேன்.
ஏன்னா நம்ம சினிமாவே வந்து நம்ம ப்ரெடிக்டே பண்ண முடியாது சார். இந்த மாதிரி பல பேர் வந்து இந்த இடத்துக்கு வரதுக்கே இன்னும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதுதான் இது.
ஸோ அதை எப்படி நீங்க பாசிட்டிவா கொண்டு போறீங்கன்னு கேட்குறோம். ஏன்னா நிறைய பேர் கிவ் அப் பண்ணிட்டு போயிருவாங்க.
ஆ வேற போறேன், இது வரல, நான் இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணேன் அப்படின்னுட்டு.
இல்லை, எல்லாத்தையும் தாங்கிக்கணும் மேடம். எல்லா அசிங்கம் அவமானம் தாங்கிட்டு தான்
<laughs>
அதையும் எவ்வளவு கியூட்டா சொல்றீங்க சார் நீங்க.
வரணும். பண்ணி தான் ஆகணும், சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே.
நம்ம தான் நம்ம எடுத்துக்கிறதுல தான் இருக்குது. பட் பயங்கர டிப்ரெஸ்டாக இருக்கும் சில நேரத்தில். போய் கடவுள்கிட்ட போய் ப்ரேயர் பண்ணிவிட்டு போயிட வேண்டியது.
Okay sir. And sir, Thangar Bachan sir கிட்ட நீங்க வந்து ஸ்டார்டிங்லேருந்தே ஒர்க் பண்ணியிருக்கீங்க. உங்களோட மூவி ஜேர்னி ஸ்டார்ட் ஆனதே அவர்கிட்ட இருந்து தான்.
ஆமாம் மேடம்,
ஸோ அவர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது இப்போ சீரியல்லேருந்து சினிமா கற்றுக்க போகிறோம் அப்படின்னும் போது என்னென்ன விஷயங்களெல்லாம் உங்களால் கற்றுக்க முடிஞ்சது?
ஃபிலிமே நான் அங்கே தான் மேடம் கற்றுக்கிட்டேன்.
ம்.
ஆனால் அது அந்த நாலு படமே ஃபிலிமில் ஒர்க் பண்ணோம். இப்போ டிஜிட்டலாக மாறிச்சு. டுவெல்க்கு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் டிஜிட்டல் வந்துச்சு. நான் ஸ்டார்டிங்கில் ஒர்க் பண்ணும் போதெல்லாம் ஃபிலிமில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நிறையா விஷயங்கள் லேர்ன் பண்ணாங்க மேடம். லென்ஸு எல்லாமே பேசிக்காகவே நான் ஒன் இயர் டிப்ளமோ பண்ணனால பேசிக் எனக்கு தெரியும்.
ஓகே.
லென்ஸு, டெப்த் ஆஃப் ஃபீல்டுனா என்ன, டெப்த் ஆஃப் ஃபோக்கஸ்னால் என்ன, என்ன லென்ஸு, ஃபிலிம் எல்லாமே தெரியும். பட் அந்த ஒர்க்கிங்கை ஒரு படமாக எப்படி போகிறாங்க, பேப்பரில் இருக்கிறத அவங்க எப்படி படமாக கொண்டு வராங்க, அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் மற்ற
ஓகே. அந்த அந்த கிரவுண்ட் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது.
அங்கே இருந்தால் கற்றுக்கிறது.
Okay sir.
Camera பார்க்குறது அதெல்லாம் பெரிய விஷயம்.
ம்
அப்போது
சார், இப்போ தேர்ட் ப்ராஜெக்ட் இப்போ தான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கீங்க. அந்த ப்ராஜெக்டை பற்றி சொல்லுங்க.
முடிச்சேன்.
அது எந்த ஜானர்ல?
அது எப்படி சொல்கிறது மேடம், இப்போது சிட்டுக்குறிஞ்சின்னு ஒரு படம், Black and White Media Solution சொல்லிட்டு, ஜூட் ஆனந்த் ப்ரொடியூசர், டைரக்டர் பேர் வந்து மீனாட்சி சுந்தரம் சொல்லிட்டு.
ஓகே.
ஆக்சுவலி அந்த இதுவுமே வந்து எனக்கு இப்போது இவங்க மூலியமாக தான் கிடச்சிது. ஆக்சுவலி நாங்கள் இப்போது இஎம்ஐ படம் டப்பிங்க்கு கலர் பண்ணுறதுக்கு கிரேடிங்காக போகும்போது தான் அது மூலியமாக தான் எனக்கு அங்கே வாய்ப்பு கிடைச்சிது அவங்கள பார்க்க முடியும். அந் மீனாட்சி சாரும் ஜூட் சாரும் தான் அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டு அவங்களோட அந்த நிறுவன ஓனர். அவங்க அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக இண்டஸ்ட்ரியல் ஷூட் பண்ணுறவங்க,
ஓகே.
ஓ!
பென்ஸு அந்த மாதிரி பெரிய பெரிய கார் கம்பெனிக்கு இண்டஸ்ட்ரியல் பண்ணுறவங்க.
ஓகே.
பட் இது தான் ஃபஸ்ட்டு மெயின் ஸ்ட்ரீம்குள்ளே வராங்க, ஃபிலிம் பண்ணலாம் படம் பண்ணலாம் அப்படின்னும் போது நாங்கள் இஎம்ஐக்காக போயிருந்தோம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்கு அங்கே.
ம்.
அப்போது அந்த லிங்க் மூலிமா சரி நீங்கள் ஜாயின் பண்ண ஒர்க் பண்ணுங்கன்னாங்க.
ஓகே.
கதை கேட்டால் நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சொல்லக்கூடாது பட் ஆனால்
இல்ல என்ன ஜானர்ன்னு சொல்லலாமா sir?
என்ன ஜானர், என்ன language sir?
Tamil தான் மேடம்,
Tamil.
Ah.
அது தமிழ் தான் எல்லாமே கலந்து படம் Tamil தான்.
Love.
பட் ஹீரோ மலையாளம் பேசுவார், ஒரு ஹீரோயினை தெலுங்கு பேசுவாங்க, ரெண்டு ஹீரோயின் கதை.
ம்.
ஓகே.
ஜேனர் ஒரு ஃபேண்டசி லவ் ட்ராமா மாதிரி,
okay.
Okay. Fantasy love drama.
Fantasy மாதிரி.
ஜாலியா இருந்துச்சா சார் ஷூட் பண்ணும்போதெல்லாம்?
ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா.
நைஸ்.
அதுதான் தெரியுது சார் உங்க ஃபேஸ்ல.
இல்லை இல்லை ஒரு டைரக்டருக்கும் ஃபஸ்ட்டு படம்ன்றனால நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். நானும் அவரு நிறைய டிஸ்கஸ் பண்ணோம்
ஓகே.
பட் அந்த டைரக்டர் கூட சண்டை வந்துச்சா சார்?
நிறையா. இல்லை அவரு கூட வந்துச்சு
வந்துச்சா? அது என்ன
வந்து இருந்தே ஆகணும் போல
சண்டைலாம் வரும்,
எதுக்காக சார்?
இருக்கே.
சண்டை வரவங்களாம் இருக்காது. சண்டை வந்து அவர் என்னன்னா ஸ்டார்ட் கேமரா சொன்னால் அவர் கட்டே சொல்ல மாட்டார்.
அது எதுக்காக சார்? ம்.
அதுதான் அவர்கிட்ட நாங்கள்
ஓகே.
பார்த்துட்டே இருந்துருவாரு, ஆசையா இருக்கே.
ஒரு ச ஒரு தடவை ஒரு அது அப்படி கண்டினியூவாக நைட்டு ஆரம்பித்தோம். ஒரு ஏழு மணி ஆரம்பித்தோம்.
ம்.
அப்படியே விடிய விடிய ஷூட் போயிட்டே இருக்கு. விடிஞ்சிருச்சு, ஆனால் நைட் ஷூட் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஆ.
அது திரும்பியும் போய் போஸ்ட்டில் ஒர்க் பண்ணணும். விடிஞ்சிருச்சு, டே டே ஆயிடுச்சுன்னா அது நைட்டாக பண்ணணும்னா போஸ்ட்டில் போய் கொஞ்சம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கணும்.
ஆமா.
அது விடிஞ்சிருச்சு, ஒரு சிக்ஸ் தேர்ட்டி சன்னே வந்துருச்சு. அப்போயும் அவர் எடுத்துகிட்டே இருக்காரு. எப்படியோ நான் பார்த்துட்டே இருந்தேன். ஒரு கிக்கர் புல்லட்டு கிக் பண்ணோம், அதுக்கு ஒரு க்ளோஸ் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி, அதுக்கு தான் நான் க்ளோஸ் வச்சுருந்தேன், அதுக்கு தான் ஃப்ரேம் வச்சுருந்தேன். ஹீரோ ஆர்டிஸ்ட் வந்து புல்லட்டே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவர் கட் சொல்லவே இல்லை, கேமரா ஓடிட்டே இருக்கு. நான்
ம்.
அப்படியே கீர் போகிற எடுங்கட்டார்.
ஐயய்யோ!
அப்புறம் எனக்கு கோபம் வந்துச்சு. அப்புறம் நான் சொன்னேன், சார் நீங்கள் கிக்கருக்கு தானே ஷார்ட் சொன்னீங்க அப்படின்னு. நான் ஏ பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தேன், அவங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ இல்லை, கியர் போடுறது கிடைச்சா எனக்கு இன்னொரு ஷார்ட் கிடைக்கும்ல, இன்னொரு கட்டு கிடைக்கும்ல அப்படின்னு.
ம்.
ஓகே.
அது அவங்க point of view.
Okay. So வளர்ந்து வர ஒரு சினிமாட்டோகிராஃபரா நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பர்சனல் ஆசை இருக்கும்ல சார், இந்த டேரக்டரோட நான் ஒர்க் பண்ணணும், இந்த ஹீரோவோட நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எந்த டேரக்டர் அண்ட் ஹீரோ சொல்லுவீங்க?
இது பாலா சார், சேது, வெற்றிமாறன் சார் படம், ரஞ்சித் சார் படம், அந்த மாதிரி அந்
ஆ.
Super sir.
அந்த மாதிரியான ஜேனர்ஸில் ஒர்க் பண்ண ரொம்ப எமோஷன்.
ம்.
ஸோ நல்ல லைவ்லியான படங்களா வந்துட்டு ஒர்க் பண்ணும் அப்படின்ட்டு.
ஆ லைவ்
ஓகே சார்.
பாலா சார் படம் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
சேது அதெல்லாம் பார்த்து தான் ஃபீல்டுள்ளே வந்தோம். சேது சேதுலாம் பார்த்துட்டு தான்
<laughs>
பட் உங்களுக்கு ஒரு ட்ரீம் இருக்கும்ல சார், இவங்களோட படத்துல நான் சினிமாட்டோகிராஃபரா ஒர்க் பண்ணணுன்ற அந்த ஒரு ஆசை, ட்ரீம்.
இருக்கும். எல்லாருக்குமே இருக்கும்ல மேடம், பெரிய ஸ்டார் படம், அஜித் சார் படம் மாதிரி ஒர்க் பண்ணணும்.
ஆ.
சார், நான் பர்சனலாக ஒரு கொஸ்டின் கேட்கட்டா? நீங்கள் எப்பயுமே இப்படி தான் வந்து ரொம்ப காமா அமைதியாக இருப்பீங்களா சார்? ஏன்னா cinematographer அப்படியே கேமராவை பிடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு பீரங்கி வச்சுட்டு புடு புடு புடுன்னு சுடுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் நீங்கள் எவ்வளோ க்யூட்டாக இப்படி உட்காந்துட்டு இல்லைங்க ஆமாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. பொதுவாகவே உங்களோட இயல்பு இதுதானா?
இல்லை, அதான் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது ஜாலியாக இருப்பேன், வெளியில் வந்தால்
அமைதியாயிடுவீங்க. இந்த ஹீரோயினுக்கு நம்ம ஃப்ரேம் வைக்கணும் அப்படின்ட்டு யோசிச்சிருக்கீங்களா சார்? ஏதாவது ஒரு
இல்ல இந்த ஃப்ரேம்ல இவங்க அழகா இருக்காங்க அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா சார்?
ஆ
நீங்க ஆல்ரெடி ஒர்க் பண்ண படங்கள்ல.
இல்லை, எங்கே இப்போது சிட்டுக்குறிஞ்சி ஒர்க் பண்ணியிருக்கல மேடம்.
ஆ.
சிட்டுக்குறிஞ்சியில் அந்த தீப்ஷிகா ஒரு மேடம் ஒர்க் பண்ணாங்க. அவங்க ஃப்ரேமில் நல்லா இருந்தாங்க. நான் பஸ்ஸில் ஒரு ஃப்ரேம் ஒன்று வச்சுருந்தேன் ட்ராவலில், அது ஒரு க்ளோஸ் ஒன்று இருந்தது, அது நல்லா இருந்தது.
அண்ட் சார், உங்களோட கெரியர் அண்ட் உங்களோட க்ரோத்க்கு உங்க ஃபேமிலி எந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க?
சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஏன்னா இப்போது என் ஒய்ஃப் வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க, இன்னமும் வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க சப்போர்ட்டில் தான் அப்படி சில விஷயங்கள் போயிட்டுருக்கு.
ஸோ நீங்க வந்து இஎம்ஐ படத்துல ஒர்க் பண்ணீங்க. ஸோ உங்க லைஃப்ல வந்து அந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி ஏதாவது இஎம்ஐ கட்டின விஷயங்கள் உங்க பர்சனல் லைஃப்ல நடந்தது ஏதாவது இருக்கா சார்?
நான் அப்படி இல்லை மேடம், அப் அப்பா அப்பா இருக்கும்போது வண்டி வாங்கினார், டூ வீலர் ஒன்று வாங்கி கொடுத்தாரு எனக்கு. அது இஎம்ஐயில் வாங்கி கொடுத்தாரு.
ம்.
ஆனால் அதை நான் ஒழுங்காக யூஸ் பண்ணல. அது ரெண்டு வருஷம் டியூ கட்டி முடிச்ச பாரு உடனே அந்த வண்டியை விற்றுட்டேன். எனக்கு அது பிடிக்கலன்னு சொல்லிட்டு வாங்கி மட்டும் தான் அவர் கொடுத்தாரு.
<laughs>
விற்கிறதா நம்ம வேலை.
ஸோ பொதுவாக வந்து ஒரு படம் நீங்கள் கமிட் ஆயிட்டீங்க அப்படின்னா அந்த படங்களுக்கு வந்து இந்த இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ் இருக்கணும், ஏதாவது ரெஃபரன்ஸ் எல்லாம் எடுப்பீங்களா சார்? அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் எந்த லாங்குவேஜ் படங்கள் எல்லாம் ரெஃபரன்ஸ் எடுப்பீங்க?
அது
இல்லைன்னா எனக்கு இந்த ஒரு இந்த ஒரு கலர் டோன் அந்த மாதிரி
நம்ம பார்க்குற படங்கள்லேயே வந்து நம்ம மைண்டில் போயிட்டு அது ஃபிக்ஸ் ஆகிடும். நம்ம நம்ம எதுவுமே புதுசாக க்ரியேட் பண்ணல. சினிமா வந்து நூறு வருஷத்துக்கு மேலே ஆகுதுல்ல, யாராவது ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க. நானாக க்ளோஸ்அப் கண்டுபிடிச்சேனா இல்லை, யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சாங்க.
ம்
அது மாதிரி தான் நம்ம பார்க்குற படங்கள், நம்ம பார்க்குற ஃப்ரேமு, நம்ம பார்க்குற படங்கள், நம்ம பார்க்குற லைட்டிங், அது ஒவ்வொரு ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு மாதிரி லைட் பண்ணணும் அப்படின்னும் போது அது எல்லாமே நம்ம புரிஞ்சு பார்க்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டில் போயிட்டு எங்கேயாவது ஒருத்தர் ஸ்டோர் ஆகிடும்.
உட்காந்துரும்.
நம்ம நம்மளுக்கு நம்ம நம்ம படம் சைன் பண்ணும்போது அந்த கதை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும்.
ஓகே. ஸோ அப்படி ரீசெண்ட் டைமில் நீங்கள் பார்த்து வியந்த ஒரு சினிமாட்டோகிராஃபி, ஒரு டெக்னிக்கலாக அந்த ஃப்ரேம்ஸாக கலர் டோனாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது படங்கள் இருக்கா ரீசெண்ட் டைம்ஸில் வந்தது?
இப்போ எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா பண்ணுறாங்க இப்போ இருக்க கேமரா. பட் நான் எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் தான் ரத்னவேல் சார், பிசி சார்,
ம்
ஓகே.
அந்த மாதிரி நாங்கள் வந்த டைமில் இவங்கெல்லாம் பார்த்து தான் நாங்களும் நம்மளும் கேமராமேன் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை.
அண்ட் சார் நீங்க வந்து சினிமாக்கு என்டர் ஆன காலத்துல வந்துட்டு ஃபிலிம் ஃபிலிம் ஒரு மாதிரி இருந்திருக்கும். பட் இப்போ பார்த்தா ரொம்ப அப்டேட் ஆயிடுச்சு.
ம்
உ இன்னும் வந்து உங்களை எப்படி சார் நீங்க அப்டேட்டடா வச்சுக்கிறீங்க? ஏதாவது படிக்கிறீங்களா? இல்ல நிறைய படம் பார்ப்பீங்களா?
இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் படிப்போம், படங்கள் பார்க்குறது.
ம்
இப்போது நிறையா வந்துருச்சுல்ல, இந்த கூகுளில் சர்ச் பண்ணாலே எல்லாமே வந்துடுது. அதனால் இப்போது படிக்கிறது அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, படிச்சுக்கலாம்.
ஈஸியா இருக்கு.
முன்னாடினாலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போலாம் வந்து ஈஸியாக எல்லாருக்குமே ஆக்சபிளாக இருக்குது. இப்போ இருக்க பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸி.
ஓகே.
அண்ட் மோஸ்ட்லி நிறைய சினிமாட்டோகிராஃபர்ஸ் வந்து ஷூட் பண்ணும்போது வந்துட்டு இது ஷூட் பண்ணியாச்சு நான் டிஐல பார்த்துக்கலாம், ஷூட் பண்ணும்போது டிஐல பார்த்துக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் எப்படி சார் அந்த மாதிரி டிஐல பார்த்துக்கலாம் அப்படின்னு பண்ணிடுவீங்களா? இல்லை இல்லை நான் ஷூட் பண்ணும்போதே எனக்கு ப்ராப்பர் லைட்டிங்லாம் நான் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி?
இல்லை, முடிஞ்ச வரைக்கும் நம்ம ப்ராப்பராக பண்ணிட்டோன்னா பிரச்சனை இருக்காது. ஏன்னா இப்போ டிஐ யார் உட்காருவாங்கன்னு கூட தெரியாது சில நேரத்தில். ஏன்னா இஎம்ஐ கூட நான் டிஐ ஃபுல்லாக உட்காரல, ஒரு ரெண்டு நாள் தான் நான் போனேன்.
ம்
ஓகே.
கொஞ்சம் வேறு வேறு அவங்க கலரிஸ்ட்டு ஏதோ சிஸ்டம் அப்டேட் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ ஒரு ரெண்டு நாள் தான் நான் இஎம்ஐக்கே டிஐ போய் உட்காந்தேன். ஸோ அது மாதிரி நம்ம ஒர்க் பண்ணும்போதே கரெக்டாக பண்ணிட்டோம், ப்ராப்பரான எக்ஸ்போஷர் வேல்யூலாம் வச்சு அது லேடெல்லாம் இருக்குது, லேடெல்லாம் எப்படி இருக்கும்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணிட்டோன்னா கரெக்டாக இருக்கும்,
ம்.
ஓகே
அண்ட் சார் உங்களோட தேர்ட் படமும் வந்து ஷூட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க.
சேஃபு.
ஸோ நெக்ஸ்ட் என்ன ப்ராஜெக்ட், என்ன பிளான்ல இருக்கீங்க?
ஆ முடிஞ்சிச்சு. இப்போ பேசிகிட்டு இருக்கேன் மேடம், ஒரு ரெண்டு மூணு டேரக்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். கூடிய விரைவில் ஸ்டார்ட் ஆகும், இன்னும் two three months.
Okay fine sir.
Sir, இப்போ ஜென்ரலாக வந்து இந்த சினிமாட்டோகிராஃபர்ஸ் வந்துட்டு அவங்களே டைரக்ஷனுக்குள்ளேயும் இறங்கிடுற மாதிரி நிறையா ட்ரெண்ட் நம்ம பார்க்குறோம்.
ம்
ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஃப்யூச்சரில் வந்து டைரக்ட் பண்ணணுன்ற ஆசை இல்லை எங்கேயாவது அந்த ஒரு ஐடியா இருக்கா?
எஸ். இல்லை, இது வரைக்கும் ஒரு வேலையை ஒழுங்காக பார்த்தா போதும்.
இல்லை. ஆ.
பட் ஆனால் எப்படி நல்லா டேரக்டர்ஸ் நல்லா பண்ணுறாங்க, நல்ல ஸ்கிரிப்டாக இருக்குன்னா என்கரேஜ் பண்ண தோணும்.
ம்.
கொஞ்சம் மொக்கையாக இருந்தால் கேட்கணும்னு தோணும். சார் மொக்கையாக இருக்குது சார், வேறு எதாவது நல்ல
ம்
<laughs>
சினிமாலாம். பட் ஆனால் சொல்ல முடியாத சுச்சுவேஷன் சில டைமில் அமைஞ்சிரும்.
புரியுது.
அதனால் அப்படியே கொஞ்சம் நம்ம
பட் அப்படி ஒரு ஒரு கதை நீங்களே உருவாக்கி எடுக்கலாம் ஐடியாவே இல்லை.
இல்லை மேடம் அப்படிலாம் ஐடியா இல்லை. பட் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்குது சார் அப்படின்னு சொல்லி இம்ப்ரவைஸ் பண்ணுறதுக்கெலாம் கூட இருந்து பேசுவோம்.
ஓகே.
மற்றபடி நம்ம பண்ணணும் அப்படின்றதுக்கான இன்ட்ரெஸ்ட் எல்லாம் எதுவும் இல்லை. அது ஒரு தவம் மாதிரி இருக்கணும். சும்மா டேரக்டருன்றது ஒரு வார்த்தையில் வந்துடாது. அது அது தவம் மாதிரி அவங்க பண்ணால் தான் அது கரெக்டாக வரும்.
ம்.
புரியுது.
சும்மா எனக்கும் ப்ரொடியூசர் கிடச்சிட்டாங்க நானும் படம் பண்ணுறதுனால நல்லா வராது.
சார், உங்களோட இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க ஏதாவது ஒரு சீன்ல நடிச்சிருக்கீங்களா? லைக் அந்த படத்துல அந்த சீன்ல நான் வருவேன், யாரும் என்ன நோட்டீஸ் பண்ணல, அந்த மாதிரி ஒரு
சும்மா சும்மா சாங்கில் ஏதாவது சாங்கில் சின்ன சின்ன சாங்கில் கன்னட படத்தில் வந்துட்டு போயிருக்கேன். தமிழில் இது வரைக்கும்
ஓகே.
அப்போ தென்றல் படத்தில் ஒரு சீனில் வருவேன்.
ம்.
சும்மா தங்கர் பச்சான் சார்ட்ட ஒர்க் பண்ணும். ஒரு பார்த்திபன் சார் ஜெயிலில் இருப்பார், அவரை பார்க்க வருவாங்க எல்லாரும்.
ம்.
அப்போது கூட்டத்தில் ஒருத்த மாதிரி அப்படி நின்றுட்டு இருப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி இப்போ கேரக்டரெல்லாம் எதுவும் நடித்தது கிடையாது.
சார், இவ்வளோ படங்கள் வந்து நீங்க ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களோட கான்டாக்ட்ஸே ரொம்ப அதிகமா இருக்கும். என்னைக்காவது நீங்க ஆக்ட் பண்ணணும், ஆக்டிங், சினிமாட்டோகிராஃபி இப்படி ஒர்க் பண்ணணும்னு யோசிச்சது இல்லையா சார்? அது இன்னும் உங்களுக்கு ஈஸியா இருக்கும்ல.
இல்லை, சினிமாட்டோகிராஃபி வந்தாலே போதும். அந்த அதுதான் இன்ட்ரெஸ்ட்டு. ஆக்டிங்லாம் பெருசாக
ஓகே.
நிறைய சினிமாட்டோகிராஃபர்ஸ் கிட்ட வந்து நீங்க அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணீங்க சார். பட் அவங்க அங்கே ப்ரெஷராக இருக்கும்போது நீங்க மேபி அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது உங்ககிட்ட அந்த கோவத்தை காமிச்சு உங்களை ஏதாவது திட்டிருக்காங்களா? பெரிய சினிமாட்டோகிராஃபர்ஸ் திட்டிருக்காங்க.
ஆ அதெல்லாம் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி ஏதாவது மறக்கவே முடியாது.
தங்கர் பச்சான் சாட்டெல்லாம் அடியே வாங்கியிருக்கேன்.
அடியே வாங்கியிருக்கீங்களா சார்?
ஓ
அடியே வாங்கி அதெல்லாம் அதெல்லாம்
எப்படி? ஆ.
சார், இப்போ நீங்க உங்களோட அசிஸ்டன்ட் சினிமாட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் எப்படி சார் ட்ரீட் பண்றீங்க? உங்களுக்கு கோவம் வராதுன்னு தெரியுது, சப்போஸ் வந்துட்டா?
இல்லை. இப்போது வரும், கோவம் வராமலாம் இருக்காது. நானும் திட்டுவேன் தான். ஆனால் இப்போது அப் இப்போது அசிஸ்டன்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா எல்லாருமே நிறைய ஓப்பனிங் இருக்குது.
அப்படியா சார்? வீட்டுக்கு வீட்டுக்கு கேமரா.
ம்.
நான் ஃபஸ்ட்லாம் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டு இருப்போம், சார் ஷூட்டிங் எப்போ ஆரம்பிக்க போகுது என்ன ஏது, நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் கேமராமேனை. இப்போது வந்து ரொம்ப கேமராமேன் அசிஸ்டன்ஸுங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குற மாதிரி இருக்குது.
ம்.
தம்பி ஃப்ரீயாக இருக்கியாப்பா, வரீங்களா ஷூட்டிங்க்கு?
ஓகே.
இப்படி.
அண்ட் சார், மோஸ்ட் காமனா அசிஸ்டன்ட் கேமராமேனா இருக்கவங்க எந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க சார்?
அது எப்படி சொல்கிறது மேடம், காமன் பெரிய பெரிய மிஸ்டேக் சின்ன மிஸ்டேக் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம வேவ் லென்த்தில் செட் ஆகி ஒர்க் பண்ணணும். நம்ம நம்ம என்ன யோசிக்கிறோன்றது அவன் யோசிக்கணும். என் இடத்துல நான் அவனை பார்க்கணும்ல.
ம்.
அங்கே நான் என்ன யோசிக்கிறேன் யோசிக்க அவங்க யோசிக்க மாட்டாங்க. நம்ம நம்ம ஒரு ஃபீல் பண்ணி ஒர்க் பண்ணுறோம், நம் நம்ம வேவ் லென்த்துக்கே வர மாட்டாங்க. அது வந்துட்டால் தான் அந்த அப்போ தான் அந்த ஒர்க் நல்லாயிருக்கும். நான் அதான் சொல்லுவேன், நீ கேமராமேனை இந்த இந்த இடத்துல நிற்கும் போது தான் உனக்கு தெரியும் நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணுறீங்க, உங்கள் அசிஸ்டன்ஸ் என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு. பெரிய தப்பு சின்ன தப்புலாம் கிடையாது.
ஓகே.
நம்ம நம்ம யோசிக்கிற விஷயம் அவன் யோசிக்கணும்.
அப்போனா தான் அவன் அவன் அடுத்த கட்டத்துக்கு வருவான், நம்மளுக்கும் ஒர்க் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம இன்னொருத்தர் அசிஸ்டண்ட்டாக வேலை செய்யும் போது நான் அப்படி தான் கற்றுக்கிட்டேன். நான் ஒருத்தர் அசிஸ்டண்ட்டாக வேலை செய்யும் போது இது நான் அசிஸ்டண்ட்டுன்ற மாதிரி ஒர்க் பண்ணதில்லை, இது ஏன் படம் நான் ஒர்க் பண்ணால் எப்படி பண்ணேன் அப்படி தான் நான் ஒர்க் கற்றுக்கிட்டேன், ஒர்க் பண்ணேன்.
ம்.
ம்.
ஸோ அதே தான் நானும் எதிர்பார்ப்பேன் ஏன் அசிஸ்டண்ட்டு கையில், இது நீ எனக்கு அசிஸ்டன்ஸ் கிடையாது, ஓ படம் நீ கேமராமேனாக இருந்தால் எப்படி ஒர்க் பண்ணுவேன் அப்படி ஒர்க் பண்ணி கொடு.
ஓகே.
அப்போது ஆ சும்மா ஓ படம்னா நீ எப்படி வேலை செய்வ, ஒரே வார்த்தை, நீ கேமராமேன் இந்த படத்துக்கு நீ எப்படி வேலை செய்வ, ஓ அசிஸ்டண்ட் எப்படி இருக்கும்னு நீ நினைப்ப, அவ்வளோதான் நான் சொல்வேன்.
ஸோ அவங்களும் ஒரு ஈடுபாடோட அதுக்கு என்ன தேவைன்னு முன்னாடியே யோசிச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஆ.
அதுக்கப்புறம் ஓ இஷ்டம், நீ எப்படி பண்ணுறியோ.
ஸோ இந்த சிட்டுக்குறிஞ்சி படத்தோட கோ டைரக்டர்ஸ்கிட்டலாம் சொல்லி வச்சிட்டீங்களா சார்? அடுத்தடுத்த படங்கள் நீங்க பண்ணும்போது நான் தான் சினிமா.
இல்லை இப்போ அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டிட்டோம். ஸோ நான் சொல்கிறது இனிஷியலாக இப்போ
ஓகே.
ஓகே.
ரெண்டு படம், இது மூணாவது படம்னா அவங்களுக்கே தெரிஞ்சிரும் ஒர்க் பண்ணுறாங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்களே கூப்பிட்ருவாங்க அடுத்து.
ம். Super sir.
ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு டீம் இருந்தால் நம்ம உள்ளே போக முடியாது.
ம்.
ஆ.
பட்டு நம்ம ஒர்க் பண்ணுறதை பார்க்குறாங்கல்ல. இப்போது இப்போ நான் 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 சொல்கிறது அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது சொன்னேன். நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க காலத்தில் அந்த மாதிரி நம்ம போய் கோ டைரக்டர்லாம் சான்ஸ் கேட்கணும் அப்படின்னு.
ஆ.
இப்போ நானே கேமராமேனாக இருக்கும்போது நான் போய்
ம்.
ஆ.
அசோசியேட்டை கேட்கணும், அவங்களுக்கே தெரியும்ல நான் தான் இந்த படத்தோட கேமராமேனை, நான் எப்படி வேலை செய்கிறேன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க அவங்களே கூப்பிடுவாங்க.
Done.
Okay sir.
அது ஒரு டைம் மாறும்ல காலகட்டத்துக்கு. அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது ஒரு மாதிரி அப்ரோச் பண்ணோம், கேமராமேன் ஆகிட்டா வேறு மாதிரி அப்ரோச் பண்ணோம்.
ம்.
Super sir. So thank you so much sir. இவ்வளோ நேரம் எங்கள் கூட உங்கள் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி நாங்கள் கேட்ட எல்லா கொஷின்ஸ்க்குமே அண்ட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பியூட்டிஃபுல்லாக எங்களுக்கு ஷேர் பண்ணீங்க. Thank you so much for coming sir.
Thanks madam, thank you.
Thank you sir. Thank you.